நான் தேஷ்னா. நான் நேசரி படிக்கிறேன். நான் பாட்டு படிக்க போறேன். கட்டெறும்புக்கு காது குத்தணும், காட்டிலே ஒரு கொண்டாட்டம், சொந்தம் வரவும் பந்தம் வரவும், பட்டாம்பூச்சிகளும் அங்கு வர, அரிசி வாங்கி சுண்டலி வர, சுண்டலி வர, விரவு தூக்கி யானையும் வர, யானையும் வர, வழுக்கு படியில் தேனீக்கள் வர, தேனீக்கள் வர, விருந்து வைக்கும் புனையும் வர, பருப்பு வச்சோம் பாயசம் வச்சோம், மணக்க மணக்க குட்டியும் வச்சோம், பருப்பு வச்சோம் பாயசம் வச்சோம், மணக்க மணக்க குட்டி வச்சோம், சாப்பிட வந்த சொந்தங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்டு பின்னு எனக்கு மட்டும் கிடைக்கல, எனக்கு மட்டும் கிடைக்கல. என்ன பாதி பாட்டு படிக்கிறேன்டா, Yazhamma பாருங்க. நன்றி.